அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு தலைவரை பற்றி பார்க்கலாம். அவர் பேர் யார் அப்படின்னா கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம்ல ஜூலை பதினைந்து, அதற்குரியவர் யார் அப்படின்னா க கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இப்போ தான் முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே Telegram Channel லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. எதற்காக அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். எயித்து வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? போய் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஷின்ஸ் கண்டிப்பாக ரொம்ப தரமுள்ள வகையில் இருக்கும், ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். வீடியோ மூலியமாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த யூனிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் நமக்கு சிலபஸில் இருக்கார். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து இந்த இது இருக்குது. ஓகேங்களா? அதனால் ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெருந்தலைவர் காமராஜர் தன்னலமற்ற தலைவர், கர்ம வீரர், கல்விக்கண் திறந்த முதல்வர், ஏழை பங்காளர் எனும் புகழுக்கெல்லாம் உரியவர் யார் அப்படின்னா காமராஜர். இவர் விருதுநகரில் குமாரசாமி சிவகாமி இணையாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினைந்தாம் நாள் என்ன பண்ணுறாரு, மகனாக பிறக்கிறார். இளமை பருவம் எப்படி இருக்குது அப்படின்னா நாட்டாண்மைக்காரரான இவர் இந்த இவருடைய தாத்தா. ஓகேங்களா? பல சமயங்களில் வந்து பஞ்சாயத்து கூட்டங்களுக்கு வந்து இவர் காமராஜரையும் அழைச்சிட்டு போவார். அங்கே போய்ட்டு ஓரமாக உட்காந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி தீர்ப்பு வழங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நுணுக்கமாக கவனிப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா காமராஜர் வந்து திண்ணை பள்ளியில் வந்து தமிழ் எழுத்துக்களை திண்ணை பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்களை கற்று அதன் பிறகு ஓராண்டு வந்து தமிழ் பாடம் வந்து கற்கிறார். அதன் பிறகு கல்வியோடு உணவளிக்கப்பட்ட உயர்நிலை பள்ளிக்கு சென்று அங்கே வந்து காமராஜர் கல்வி கற்கிறாரு. காமராஜர் தன் ஏழு ஏழு வயதிலேயே என்ன பண்ணுறாரு, வந்தே மாதரம் சுவரொட்டியில் எழுதப்பட்டிருந்ததை வந்து பார்க்குறாரு. அந்த சொல் அவரது மனதில் ரொம்ப ஆழமாக பதி பதியது. அவருடைய உள்ளத்தில் மெல்ல மெல்ல வந்து என்ன பண்ணுது அப்படின்னா விடுதலை உணர்வு ஸோ அந்த சுவரொட்டி மூலயமா வந்து என்ன பண்ணுது கொண்டு வருது. அவருக்கு பன்னிரெண்டு வயதில் வந்து பள்ளிக்கு செல்லாத நிலை வந்து ஏற்படுது. எத்தனை வயசில் பள்ளிக்கு செல்லாத நிலை ஏற்படுது? பன்னெண்டு வயசில் பள்ளிக்கு செல்லாத நிலை ஏற்படுது. அதுக்கப்புறம் அரசியலில் ஈடுபாடு. அரசியலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் பதினோரு ஆண்டுகள் வந்து சிறையில் இருப்பார். காமராசர் பள்ளி செல்லாத செல்லாத இயலாத நாள்தோறும் செய்தித்தாள்களை படித்தும் அரசியல் கூட்டங்களில் தலைவர்களின் சொற்பொழிவை கேட்டும் தம்முடைய அரசியல் அறிவை வந்து வளர்த்து கொண்டார். மெய்கண்டான் புத்தகச்சாலை. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? மெய்கண்டான் புத்தகச்சாலை என்னும் நூல் நிலையத்திற்கு சென்று லெனின், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரிபால்ட், நெப்போலியன் ஆகியோரின் வாழ்க்கை வரலாற்றை வந்து படித்து திறமையாக பேசவும் வாதமும் புரியவும் தொடங்குகிறார். அவர் இளமையிலே தேசிய இயக்கமான காங்கிரஸில் சேர்ந்து அதன் தொன் தொண்டராக அந்த அரசியல் விளங்கியதனை தொண்டராக அரசியல் விளங்கியத வாழ்வினை தொடங்குகிறார். கட்சி கூட்டங்களையும் நடத்தினார், ஊர்வலங்களில் கலந்துக்கிறார், கொடி பிடித்தார். சைமன் குழு எதிர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் சைமன் குழு எதிர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன் முப்பதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு சத்தியாகிரகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போராட்டங்கள்லாம் கலந்து கொண்டு சிறை போகிறார். மொத்தம் பதினோரு ஆண்டுகள் வந்து என்ன பண்ணிருப்பார், சிறையில் வாழ்ந்திருப்பார். பதினோரு ஆண்டுகள் சிறையில் வாழ்ந்து வந்திருப்பார். அவர் தன்னலமற்ற உழைப்பை கண்ட தலைவர் வந்து யார், சத்தியமூர்த்தி.
காமராசரின் கட்சி செயலாளராக யார் நியமிக்கிறா? சத்தியமூர்த்தி அவர்கள் நியமிக்கிறார். ஸோ சத்தியமூர்த்தியை தமது அரசியல் குருவாக கொண்டவர் யார் அப்படின்னா காமராஜர். ஆயிரத்தி முதல் முதல்ல வந்து காமராஜர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. எந்த தொகுதி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது தலைவர்களை உருவாக்குபவர் யார் அப்படின்னா காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக ஓகேங்களா காமராஜர் தேர்ந்தெடுக்கப்படுறார். பன் பன்னிரு ஆண்டுகள் அப்பதவியில் இருந்திருக்கார். ஓ அப்போ ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன், நானே மிஸ் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. ஸோ பன்னிரெண்டு ஆண்டுகள், பதினோரு ஆண்டுகள் வந்து ஜ ஜெயிலில் இருந்திருப்பார். பன்னிரெண்டு ஆண்டுகள் என்ன பண்ணுறாரு, காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்திருப்பார், செல்வாக்குமிக்க தலைவராக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் பிரகாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஓமந்தூர் ராமசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வந்து குமாரசாமி ஆகியோர் முதலமைச்சராக பதவி எதிர்ப்பதற்கு காமராஜர் வந்து காரணமாக இருந்திருப்பார். இப்போ வந்து ஆய சுதந்திரத்திற்கு முன் யார் முதலமைச்சராக இருந்தால் அப்படின்னா பிரகாசம் வந்திருப்பார். சுதந்திரத்தின் போது ஓமந்தூர் ராமசாமி, சுதந்திரத்திற்கு பிறகு வந்து குமாரசாமி அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்க, முதலமைச்சர்களாக இருந்திருப்பாங்க. இந்த மூணு முதலமைச்சர்கள் பதவி ஏற்பதற்கு முக்கியமாக காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா நம்ம காமராசர் ஐயா. நேருவின் மறைவிற்கு பின் லால் பகதூர் சாஸ்திரியும், ஓகேங்களா, நேருவின் மறைவிற்கு பின் லால் பகதூர் சாஸ்திரியையும், லால் பகதூர் சாஸ்திரிக்கு பின் ம இந்தியா இந்திரா காந்தியும் நாட்டின் முதன்மை அமைச்சராக ஆக்கி பெரும் பங்கு ஆற்றினார். அதனால் தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து காமராஜர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ராஜாஜி முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகியதும் காமராஜர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பதவி விலகும் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள் முதலமைச்சராக இருப்பார். ஸோ எத்தனை வருடங்கள் முதலமைச்சராக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, திறம்பட செயல்பட்டார். அவரது அமைச்சரவை சிறிதாக இருந்த போதும் செயல்திறன் மிக்கதாக விளங்கியது. ஆனால் மக்கள் நலன் பயக்கும் அதனால் மக்கள் நலன் பயக்கும் நல்ல பல திட்டங்களை அவரால் செயல்படுத்த முடிந்தது. காமராஜர் ஆட்சி காலத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கடராமன் வந்து தொழில்துறை அமைச்சராக இருந்திருப்பார். குடியரசுத் தலைவராக இருந்தார் இல்லைங்களா ஆர் வெங்கடராமன், அவர் வந்து தொழில்துறை அமைச்சராகவும், சுப்பிரமணியம் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா கல்வி அமைச்சராகவும். இந்த ரெண்டு அமைச்சரை பற்றி தான் அந்த ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்களேன். வெங்கடராமன் வந்து தொழில்துறை அமைச்சராகவும், சுப்பிரமணியம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி அமைச்சராகவும் வந்து பங்கேற்றிருப்பாங்க. அடுத்து வந்து தொழில் முன்னேற்றம். காமராசர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இரண்டாவது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு அப்படின்னா அப்போ தான் இரண்டாவது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருப்பாங்களே. பெருமளவில் தொழில்துறை திட்டங்கள் பல தொடங்கினார். மின் திட்டங்கள் தொடங்கினாங்க, சாலை போட்டாங்க. கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை முதலிய இடங்கள் பெரிய தொழிற்சாலைகள் வந்து அமைக்கப்பட்டது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் தோறும் சிறிய தொழிற்பேட்டைகளும் அமைக்கப்பட்டன. வேளாண்மைக்கென பாசன வசதி செய்யப்பட்டன. அணைகள்லாம் கட்டினாங்க. இவர் இவருடைய காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வந்து வேறு ஒன்றியது. யாருடைய காலத்தில் வந்து கூட்டுறவு இயக்கம் வேறு ஒன்றியது அப்படின்னா காமராஜர் ஐயா அவர்களுக்கு காலத்தில். ஆனால் தமிழகத்தில் கூட்டுறவு சங்கங்கள் இல்லாத சிற்றூர்களே இன்றைக்கி இல்லாத நிலை உருவானதுக்கு காரணம் என்னது? அன்னைக்கு காமராஜர் ஐயா போட்ட அடித்தளம் தான். அவர் நெசவு தொழில் வளர்ச்சிக்காக பல திட்டங்களை திட்டிருக்கார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெய்வேலி நிலங்க சு சுரங்க தொழிற்சாலை, உதகை இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம்ஸ் தொழிற்சாலை. இந்த ஃபோட்டோ ஃபிலிம்ஸ் தொழிற்சாலை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, உதகையில் இருக்குது. கிண்டி அறுவை சிகிச்சை தொழிற்சாலை, சுரங்க ஆலை, சோடா உப்பு தொழிற்சாலை, சிமெண்ட் தொழிற்சாலை, பெரம்பூர் தொடர்வண்டி தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை முதலிய எல்லா தொழிற்சாலையும் உண்டாக்குனவர் யார் அப்படின்னா இவர் காமராஜர் ஐயா தான். காம கல்வி புரட்சி காமராஜர் காலத்தில் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தியிருக்கார். என்ன கல்வி? கட்டாய கல்வி அவருடைய காலத்தில் நடைமுறைப்படுத்தியிருக்கார். தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி என்பதே அவருடைய நோக்கமாக. ஸோ தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி என்பது நோக்கமாக கொண்டவர் யார் அப்படின்னா நம்ம கரும வீரர் காமராஜர். ஓகேங்களா. அடுத்து பெல் பள்ளி வேலை நாட்களை பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி எண்பதுலேருந்து இரநூறா உயர்த்திருந்திருப்பார். தொடக்க பள்ளிகளில் வந்து மதிய உணவு இவரால் தொடங்கப்பட்டிருக்கும். பள்ளி சீரமைப்பு மாநாடுகள், அதாவது ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி மூணு மாநாடுகளை வந்து பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியிருப்பார். நடத்தப்பட்டு பள்ளிகளுக்கான அடிப்படை பொருள்களும் கருவிகளும் பெறப்பட்டன. ஈரு ஆண்டுகளில் நூற்றி முப்பத்தி மூன்று மாநாடுகள் வந்து நடத்தியிருப்பார். இவ்வாறு கூட்டப்பட்ட மாநாடுகள் மூலம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நன்கொடைகள் வந்து கிடைத்தது. உயர் பள்ளி வரை இலவச கல்வி கொண்டு வரப்படுது. உயர்நிலை பள்ளி வரை என்ன பண்ணுறாங்க? இலவச கல்வி கொண்டு வராங்க. இவரால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொழில்நுட்ப கல்லூரி தொடங்கப்பட்டன. மேலும் உடற்பயிற்சி கல்லூரிகளும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளும் ஆசிரியர் பயிற்சிகளும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளும் திறக்கப்பட்டன. மருத்துவக் கல்லூரி முதலான தொழிற்கல்லூரிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கு வட்டி இல்லா கடனளிக்க, அதாவது மருத்துவக் கல்லூரி மற்றும் தொழில் கல்லூரியில் பயிலும் ஏழைகளுக்கு மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் அளிக்க ஏற்பாடு செய்தவர் யார் அப்படின்னா நம்ம கரும வீரர் காமராஜர். சமூக முன்னேற்ற திட்டம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சமூக அமைப்பின் அடித்தளத்தில் உள்ளவர்களை விட இவர் முற்போக்கு நடவடிக்கைகள் பல எடுத்துள்ளார். தஞ்சாவூர் பண்ணையாளர் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி திருத்தி சாகுபடி செய்யும் தொழிலாளர்களுக்கு அறுபது விழுக்காடு பங்கு, அறுபது சதவீதம் வந்து ஆகும் அந்த நிலத்தில் விளையிற பயிர்களுடைய லாபத்தை கொடுக்கறதுக்கு என்ன பண்ணிருப்பார், பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிருப்பார். நில சீர்திருத்தம் இவரால் கொண்டு வரப்பட்டது. அப்படி நில உச்சவரம்பு முப்பது ஏக்கர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பார். அடுத்து வந்து நிலம் முதலாளிகளிடம் வந்து உபரி நிலங்கள் பெறப்பட்டு நிலம் இல்லாதோருக்கு வந்து பிரித்தளிக்கப்பட்டது. மீனவர், கருப்பு கரும்பு காட்டி அதான் அந்த கரும்பு கட்டி காய்ச்சுபவர், கைத்தறியாளர், குயவர் முதலிய தொழிலாளர்கள் நலன் நலத்திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களில் ஓய்வூதிய திட்டமும் ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ஸோ ஓய்வூதிய திட்டம் முத முதல்ல கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா காமராசர். நகர்ப்புற வீட்டு கட்டும் திட்டம், இலவச மருத்துவ வசதி முதலியவும் இவரால் வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
அடுத்து காமராசர் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா சீன படையெடுப்பின் காரணமாக வந்து காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கு வந்து குறைஞ்சிருக்கும். இதனால் இடைத்தேர்தலில் வந்து காங்கிரஸ் கட்சி சில தோல்வி அடைஞ்சிருக்கும். இதனால் கட்சியின் வலுப்படுத்த மூத்த தலைவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து விலகி கட்சி பணியில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி அழைப்புத்தியவர் யார் அப்படின்னா காமராஜர். அதனால தான் இவர் என்ன பண்ணுவார், இவரே தான் அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்து முதலமைச்சர் பதவியை விலகிட்டு கட்சி பணிக்கு திரும்புவார். மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி முதலிய அமைச்சர்களும் பதவியிலிருந்து விலகி கட்சி பணியில் ஈடுபடுவாங்க. அதனால் இந்த திட்டத்தை என்னென்னு சொல்கிறாங்க, காமராஜர் திட்டம் அல்லது கே திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் புவனேஸ்வரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தான் என்னென்னா அவர் வந்து பதவியிலேருந்து விலகு வரல. அந்த ஆண்டு தான் புவனேஸ்வரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் காமராச காமராசர் பார்த்தீங்க அப்படின்னா அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பதவியேற்பார். எப்போ பதவியேற்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. நாடெங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சி பூசலை போக்கி மக்களை நாடி சென்று தொடர்பு கொள்வார். ரஷ்யா, கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வார். அந்த நாட்டில் தொழில் முன்னேற்றங்கள் நேரில் காண்பார். அவற்றை நம் நாட்டிலும் செயல்படுத்த முனைவார். இந்திய பிரதமர் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் காலமானார். புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதில் சிக்கல் எழுந்தது. அப்பதவி கட்சி காங்கிரஸ் கட்சியினுள் போட்டி ஏற்பட்ட சூழ்நிலை தோன்றியது. போட்டியால் ஏற்பட்ட கட்சியின் பிளவுகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி அச்சம் நிலவியது. இதனால் என்ன பண்ணுவார் காமராசர் வந்து நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களோட கருத்தை கேட்டறிந்து லால் பகதூர் சாஸ்திரியை போட்டியே இல்லாமல் தேர்ந்தெடுப்பார். அடுத்தது வந்து லாஸ் லால் பகதூர் சாஸ்திரி வந்து எதிர்பாராத விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எங்கே இறந்துருவார்? தஸ்கண்டில். வெளிநாட்டில் இருந்த பிரதமர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி. மீண்டும் பிறந்த தேர்ந்தெடுப்பதில் சிக்கல் ஏற்படும். அப்போ வந்து காமராசர் என்ன பண்ணுவார்னா நேருவின் மகள் இந்திரா காந்தியை பிரதமர் பதவிக்கு பொருத்தமானவர் அப்படின்னு கருதி அவருக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்குவார். இதற்கு இந்திரா காந்தி பிரதம இந்திரா காந்தி வந்து பிரதமர் ஆவாங்க. இவ்வாறு தம் தலைமையையும் செல்வாக்கையும் பயன்படுத்தி இருமுறை வந்து பிரதமர்களை உருவாக்கி இருந்திருப்பார். இத்தகைய செயல் வீரரான காமராசர் அனைத்து கட்சிகளும் அதிக பெறும் தலைவராக உயர்ந்தாரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காமராசருக்கு செய்த சிறப்புகள்: பாரத ரத்னா. காமராசர் நடுவர் அரசு பாரத ரத்னா இந்திய மாமணி விருது அளித்து நாடாளுமன்றத்தில் ஆள் உயர வெண்கல சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. ஆள் உயர வெண்கல சிலை. இன்னொரு ஒருத்தருக்கு வெண்கல சிலை வந்து நாடாளுமன்றத்தில் இருக்குது. யாருன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தமிழக அரசு இவரின் கல்விப் பணியை சிறக்கும் வகையில் மதுரை பல்கலைக்கழகத்திற்கும் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டுறாங்க. கன்னியாகுமரியில் வந்து காம மணிமண்டபம் கட்டுறாங்க. சென்னை மெரினா கடற்கரையில் சாலை, அதாவது சாலையில் வந்து சிலை அமைக்கிறாங்க. காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் நினைவில்லமாக மாற்றப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரில் காமராசர் இல்லமும் அரசுடைமையாக்கி நினைவில்லமாக மாற்றப்பட்டிருக்கு. தேனா தேனாம்பேட்டையில் காமராசர் அரங்கம் நிறுவப்பட்டிருக்கு. தமிழக அரசு காமராசர் பிறந்த நாளை ஜூலை பதினஞ்சு என்னன்னு சொல்லி சொல்கிறாங்க.
கல்வி வளர்ச்சி நாளாக பிறந்த இதனால் இவர் வந்து கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி தமிழ் உலகம் வந்து போற்றுது. காந்தியடிகள் மீது அளவற்ற அன்பு கொண்ட காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அக்டோபர் ரெண்டு, ஓகேங்களா, இந்த உலகை விட்டு நீங்கிறார். இவர் மறைந்தாலும் இன்றைய தலைவர்கள் முன்னோடியாக நின்று பெருந்தலைவர் என்று பெரும் புகழுக்கு நிலைத்து வாழ்கிறார். காமராசர் தம் பேச்சாற்றலை வளர்த்து கொண்ட இடம் எது அப்படின்னா மெய்கண்டான் அப்படின்ற புத்தகச்சாலை. காமராஜர் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தவர் சி சுப்பிரமணியன். காமராசருக்கு நடுவர் அரசு பத்ம ரத்னா சாரி பாரத ரத்னா தான் இந்திய மாமணி அப்படின்ற விருதை வழங்குறாங்க. காமராஜர் பிறந்தநாள் வந்து கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை பதினஞ்சு. காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா. ஸோ ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் அடுத்த முக்கியமான ஒரு டீட்டெயில்ஸோடு பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, பாய்.